கடவுள் யார் என்று கேட்டேன். கடவுள் யார் என்று கேட்டேன். கடந்து உள்ளே செல், நீ அறிவாய் என்றார்கள். கடந்து உள்ளே சென்று அறிவதா? கோயிலுக்குள்ளே சென்று பார்ப்பதா என்று கோயிலுக்கு போனேன். அங்கே சாமி சிலைகள் இருந்தது. ஒன்றல்ல இரண்டல்ல, பல சிலைகள் இருந்தது. அங்கே ஒருவர் பூஜை செய்து கொண்டிருந்தார். ஏதோ மந்திரங்கள் சொன்னார். எல்லோரும் வழிபட்டார்கள். அப்படியென்றால் கோவிலில்தான் கடவுள் இருக்கிறாரா? இத்தனை பேர் நம்புவது பொய்யா என்று கேள்வி எனக்குள் வந்தது. ஆனாலும் நான் தேடினேன், தேடிக்கொண்டே இருந்தேன். ஒருவர் சொன்னார், இருளில் போய் பார், ஏனென்றால் வெளிச்சத்தில் அவர் தெரிய மாட்டார், இருளில் பார்க்க முடியும் என்றார். விளக்கை அணைத்து பார்த்தேன். இருள் வந்தது. அதாவது வெளிச்சம் போனால் இருள் வந்துவிடும். இருளில் பார்த்தேன். நிசப்தமாக இருந்தது, அமைதியாக இருந்தது. அப்படியென்றால் கடவுள் உருவமற்றவர், இருள் போன்றவது என்பதை நான் உணர்ந்தேன். அப்படித்தான் இஸ்லாமியர்களும் நம்புகிறார்கள். இறைவனுக்கு உருவம் கிடையாது. எல்லோரும் வழிபடுவது போல நினைப்பது போல கடவுளுக்கு உருவம் கிடையாது. அவர் பேசவும் மாட்டார். இருந்தால்தானே அவர் பேசுவதற்கு. உருவமே கிடையாது, உடல் கிடையாது, எப்படி அவர் பேசுவார்? அதனால்தான் அவர் நிழல் போல இருள் போல இருக்கிறார் என்ற முடிவுக்கு நான் வந்தேன். ஆனால் பலரிடம் நான் போய் சொன்னேன், பைத்தியக்காரா, கடவுள் என்று இல்லையடா, நீ போய் இருளில் போய் தேடிப்பார் என்று சொல்க. இருளில் எதுவுமே இருக்காது. வெளிச்சத்தை போட்டுப்பார், அங்கே என்ன இருக்கும்? நீ என்ன பார்த்தாயோ அதுதான் இருக்கும். ஆதலினால் கடவுளை பற்றி நீ எதுவுமே அறிந்து கொள்ள முடியாது என்று அவர் சொன்னார். அது சரியா அல்லது தவறா எனக்கு தெரியாது. தெரிந்தவர்கள் முடிவு செய்து கொள்ளட்டும். ஏனென்றால் கேள்வி உங்களுக்கு, பதிலும் உங்களுக்கு, நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் மறைந்து போய்விட்டேன். இருளில் போய்விட்டேன். நான் இருளிலே போய்விட்டேன். நண்பர்களே, வெளிச்சம் எது, இருள் எது, எது இருப்பது, எது இல்லாமல் இருப்பது என்று ஆராய்ந்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நான் அறிந்து முடிந்து கொண்டேன். கௌதம புத்தர் அறிந்தார், சமணர்கள் அறிந்தார்கள். அந்த வழியில் நானும் அறிந்து கொண்டேன். எனவே எது இருக்கிறதோ அது நிச்சயமாக இருக்கும், எது இல்லையோ அது நிச்சயமாக இல்லை. இதைவிட வேற எப்படி நான் விளக்க முடியும்? எதெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களோ அதெல்லாம் இருக்கிறது, எதையெல்லாம் இல்லையோ அது இல்லை. அப்படித்தான் நான் முடிவுக்கு வந்தேன். நீங்கள் முடிவுக்கு வந்தீர்களா இல்லையா என்பது பற்றி எனக்கு தெரியாது. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொன்னால் நான் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நான் இருக்கும் இடம் ஜவஹர் நகரில் கோவில் சாலை, இங்கே தான் இருக்கிறேன். இங்கே சிவா விஷ்ணு கோயில் இருக்கிறது. என் மனைவி இருந்த பொழுது அடிக்கடி வந்து போவார்கள். நான் இப்பொழுது சிற்பங்களை தேடி செல்கிறேன். ஏனென்றால் அதில் எனக்கு விருப்பமான செயலாக இருக்கிறது. இப்படி இது போல கோயிலுக்கு உள்ளே சென்று நான் வழிபடுவதை விட்டுவிட்டேன். சிறு வயதில் அறியாத வயதில் செய்தேன். இப்பொழுதெல்லாம் ஒரு பக்குவம் வந்துவிட்டது, மனதிலே தெளிவு வந்துவிட்டது. ஆதலினால் நான் யாரையும் வழிபடுவதில்லை, தாயையும் தந்தையும் தவிர. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, நல்லதுதான். நீங்கள் போகலாம், போகாமல் இருக்கலாம், நல்லது, போய் வா அப்படி என்ற ஒரு கருத்து தான். எனவே அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அதுதான் என் மனதில் இருப்பது. எனவே நண்பர்களே, நீங்கள் உங்கள் மனதுக்குள் உங்கள் தாய் தந்தையரை நினைத்து நீங்கள் வழிபட்டால், வழிபட வேண்டாம், நினைத்தாலே போதும், உங்கள் மனது சாந்தமாகும். அன்பும் அறனும் உங்கள் உள்ளத்திலே அது பெருகி வழியும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.